Tenth maths காலாண்டு question paper, quarterly exam question paper பாருங்கள். எல்லாமே இந்த பக்கத்தை பொறுத்த வரைக்கும் புக் பேக் தான் இருக்குது. One mark. அடுத்து ஒன் மார்க்கில் பாருங்கள், ஒரே ஒரு கொஸ்டின் புக்கின் இருக்குது. எஃப் பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். எஃப் என்பது ஒரு சமணி சார்பு எனில் f of one minus two into f of two plus f of three இன் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜீரோ. எஃப் ஆஃப் ஒன் சமணி சார்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஃப் ஆஃப் ஒன் ஒன் அப்படின்னா என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒன்று இருக்கும், டூ இருக்கும், த்ரீனா த்ரீயாக இருக்கும். அப்போது இது எப்படி எழுதணும்னா one minus two into two plus three. ஒன்றையும் மூணையும் கூட்டினா எவ்வளவு? மூணு. மூணு மைனஸ் நாலு, மூணு ஒன்று நாலு, நாலு மைனஸ் நாலு ஜீரோ. சமணி சார்புனா உள்ளே என்ன இருக்கும்? எஃப் ஆஃப் ஒன்றுனா ஒன் ஒன்று மதிப்பு, எஃப் ஆஃப் ரெண்டுனா ரெண்டு மதிப்பு, எஃப் ஆஃப் மூணுனா மூணு. அடுத்து பாருங்கள், ஆன்சர் அப்படி கொடுத்துருக்குறேன். இந்த கொஸ்டின்லாம் ரொம்ப ஆன்சர் ஈஸி. நாற்பதுனா நாற்பது ஸ்கொயர், நாற்பது ஸ்கொயர் எவ்வளவு? ஆயிரத்தி அறநூறு. இந்த கொஸ்டின் அடிக்கடி இந்த பேட்டர்னில் கேட்குறாங்க. சூத்திரம் என்னென்னா S equal to A by one minus R. Answer nine by two. இதுக்கு ஒரு மார்க்கு, இதுக்கு ஒரு மார்க்காக இருக்கணும். அடுத்து டூ மார்க்கு. ஒரு கோடமை புள்ளிகள். ஒரு கோடமை புள்ளிகள்னால் என்ன அர்த்தம்? முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு ஜீரோன்னு சொன்னால் போதும். இதில் ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. வர்சிகா கணக்கும் கேட்டிருக்காங்க, எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலுங்க கணக்கும் கேட்டிருக்காங்க. இதில் வடிவொத்த முக்கோணம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. Okay, thank you.